தும்பிவ தும்பக்குடத்தில் துஞ்சத்து ஊஞ்சாலிட, தும்பிவ தும்பக்குடத்தில் துஞ்சத்தால் ஊஞ்சாலிட. தென்றல் வந்து தீண்டும் போது என்ன வண்ணமோ மனசுல, திங்கள் வந்து காயும் போது என்ன வண்ணமோ. தும்பிவ தும்பக்குடத்தில் துஞ்சத்து ஊஞ்சாலிட, தும்பிவ தும்பக்குடத்தில் துஞ்சத்தால் ஊஞ்சாலிட. தென் பாண்டி சீமையிலே தேரோடும் வீதியிலே மான் போல வந்தவனே யாரடிச்சாரோ யாரடிச்சாரோ யாரடிச்சாரோ.
Good evening, everyone. Uh, before I ask my question, uh, I would like to um, convey my regards for your seventy-fifth birthday. And also I pray to God that uh, He may shower all His blessings and provide him with uh, good health and um, long life, so that we all will be blessed to hear more and more of good melodies from him. Uh, to my question, sir, I'm Deepak. I'm from Kerala. Uh, എൻ്റെ ചോദ്യം സ്വപ്നങ്ങളെക്കുറിച്ചാണ്. നമ്മളെല്ലാവരും ജീവിതത്തിൽ സ്വപ്നം കാണുന്നവരാണ്. ഒന്നല്ല, രണ്ടല്ല, നൂറല്ല, അതിനേക്കാൾ കൂടുതൽ സ്വപ്നങ്ങൾ ദിനം പ്രതി നമ്മൾ കണ്ടുകൊണ്ടിരിക്കുകയാണ്. അതോടൊപ്പം തന്നെ അറിഞ്ഞോ അറിയാതെയോ നമ്മൾ ആ സ്വപ്നങ്ങളെ യാഥാർത്ഥ്യമാക്കാൻ വേണ്ടിയിട്ട് പരിശ്രമിക്കാറുണ്ട്. We will give a we hard work work hard for it. അങ്ങനെ ഇരിക്കുമ്പോൾ you are A legend. ഈ ലോകത്തെ ലോകപ്രസിദ്ധമായൊരു ലെജൻഡാണ്. അതോടൊപ്പം തന്നെ മ്യൂസിക് ഇൻഡസ്ട്രിയിൽ താങ്കളെ കഴിഞ്ഞുള്ളൂ വേറൊരാളിപ്പോൾ. അതുകൊണ്ട് തന്നെ ഈ നിമിഷം വരെ, ഈ ഒരു നിമിഷം വരെ, നമ്മളിരിക്കുന്ന ഈ നിമിഷം വരെ താങ്കളുടെ ജീവിതത്തിൽ ഇതുവരെയും താങ്കൾക്ക് അച്ചീവ് ചെയ്യാൻ പറ്റാത്ത അല്ലെങ്കിൽ യാഥാർത്ഥ്യമാക്കാൻ പ- കഴിയാതെ പോയൊരു സ്വപ്നം അതെന്താ?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், முதல்ல கனவு என்பது பொய். கனவு காண்கின்ற நேரத்தில் கனவு காண்கின்றவன் பொய், அங்கே இல்லை. அவன் கனவுல முழிச்சா வேற ஆள் தான் இருக்கான். ஒரு ரெண்டுமே பொய்யை பற்றியான கேள்வியாக இருக்குது. நம்ம கனவு என்ன, யாராவது நீங்கள் கனவு காணுங்கள் அப்படின்னு அட்வைஸ் பண்ணால் எனக்கு வந்து அது எப்படி முடியும்? நீங்கள் முயற்சி பண்ணியா கனவு காண்றீங்க? யாராவது ட்ரை பண்ணுறீங்களா கனவு காண்றதுக்கு? படுத்தா தன்னால் கனவு வர்ற நேரத்தில் வரும். தூக்கத்தை விட்டு கூட நீங்கள் நினைத்த நேரத்தில் எழ முடியாத நீங்கள் எப்படி கனவை நீங்களாக வரவழைக்க முடியும்? தூக்கம் உங்களை விட்டால் ஒழிய நீங்கள் தூக்கத்திலிருந்து வெளியே வர முடியாது. கனவு அதுவாக வருகிறதே தவிர கனவை காணுங்கள் என்பதும் உங்கள் நிறைவேறாத கனவு என்பதும் நிறைவேற்றுவதற்கு எந்த கனவு இருக்கிறது? நடப்பதெல்லாம் கனவா? நடப்பதெல்லாமே கனவாக போய் கொண்டிருக்கிற நேரத்தில் கனவை இன்னொரு கனவு, கனவுக்குள் இன்னொரு கனவு இந்த வாழ்க்கை.
இந்த வாழ்க்கை என்பது கனவுக்குள் இன்னொரு கனவு, கனவு தூங்குறது மாதிரி ஒரு கனவு கண்டு அந்த கனவுக்குள்ளே ஒரு வா வாழ்க்கை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம் நம்ம. அப்போ இப்போ இந்த இந்த நடக்கிற இந்த நிகழ்வுகள் இப்படியே நின்றுவிட போகிறதா என்ன? போய்விட போகிறது. சொப்பனமெல்லாம் அபத்தமான சொப்பத்தம் நிஜமல்ல, நிஜமில்லையிலோ. சொப்பனம் சொப்பனம் തന്നെ. സ്വപ്നം കാണുന്ന പൊഴുത് ആ കാണുന്ന ആൾ ഉണ്ടോ അവിടെ? കാണുന്ന ആളില്ലല്ലോ. കാണും കാണാത്തവൻ കാണാത്തവനാ സ്വപ്നം കാണുന്നവൻ കാണാത്തവൻ. കാണുന്ന ആള് അത് കണ്ട പിന്നെ പിന്നെ അവർക്ക് ഓർമ്മയുണ്ടാകും, ഞാൻ വേറല്ലേ, ഞാൻ കണ്ട സ്വപ്നം വേറല്ലേ എന്ന്. സ്വപ്നം അബദ്ധമാണ്. Don't dream. Mic.
నమస్తే సార్, I'm Hari, నేను హరిప్రియ, విశాఖపట్నం నుంచి. మ్యూజిక్ కంపోజిషనే కాకుండా ఏమైనా మ్యూజిక్ ఇన్స్టిట్యూట్ స్టార్ట్ చేయాలనుకుంటున్నారా?
ఉంది, ఆలోచన ఉంది. మీలాంటి వాళ్ళు ఇప్పుడు ఇప్పుడు నేను ఉన్నదే ఇన్స్టిట్యూషన్లో ఉన్నాను. ఇది దీని వచ్చి మ్యూజిక్ ఇన్స్టిట్యూషన్గా మారితే ఎంతో లోకం, ఈ నాదమండలం అన్నీ క్లియర్ అయిపోతుంది. అన్ని నాదమండలం అన్నీ పొల్యూటెడ్ ఆగి పొల్యూటెడ్ అయి ఇప్పుడు ఉన్న స్థితిలో పొల్యూటెడ్ ఉంది, పొల్యూటెడ్గా ఉంది కదా. Because நம்ம தாட்ஸ் வந்து we cannot think without words. Any thought after all எல்லா வேர்ட்ஸுமே சவுண்டு சவுண்டு இல்லாமல் வேர்ட்ஸே கிடையாது. சவுண்டு இல்லாமல் வேர்ட்ஸ் எல்லாம் சவுண்டு தான். அப்போ நம்ம திங்க் பண்ணுற எல்லா தாட்டுமே சப்தமாகி இந்த நாத மண்டலத்தை பொல்யூட் பண்ணி வச்சுருக்குது. நமக்கு நமக்கு வர்றதெல்லாம் நல்ல தாட்டுன்னு எப்படி சொல்ல முடியும்? நைன்டி நைன் பர்சன்ட் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டான கெட்ட தாட்ஸ் தானே வருது. அதை அவாய்ட் பண்ணிவிட்டு நம்ம பொத்தி மூடிட்டு நம்ம வெளியில் சொல்கிறது மட்டும் நல்ல தாட்ஸை சொல்கிறோமே தவிர, இந்த நாத மண்டலம் எல்லாம் பொல்யூட்டடாக ఉంది కాబట్టి ఇటువంటి ఇన్స్టిట్యూషన్స్లో మ్యూజిక్ ఫస్ట్ ప్రిఫరెన్స్ ఇచ్చి అది వచ్చి కంపల్సరీగా అయితే ఈ నాదమండలం అన్నీ క్లియర్గా అయిపోతుంది.
நான் சிம்பனி பண்ணிட்டு வரும்பொழுது அந்த கண்டக்ட் பண்ண சர் ஜான் ஸ்காட் என்னை கேட்டார், நீங்கள் இவ்வளவு படங்கள் ஒத்துக்கிட்டு இவ்வளவு டியூனெல்லாம் கம்போஸ் பண்ணுறீங்களே, இவ்வளவு இதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணுறீங்களே, எப்படி ஏன் நீங்கள் வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிக்கிட்டு நல்லதை மட்டுமே பண்ணக்கூடாதுன்னு. நான் சொன்னேன், I want to record all my bad thoughts also அப்படின்னு சொன்னேன். ஏன்னா எனக்கு வர்ற எல்லா எண்ணங்களையுமே நான் மியூசிக்கலாக வரக்கூடிய எண்ணங்கள், அதில் கெட்ட டியூன் நல்ல டியூன், மியூசிக்கில் வந்து நல்லது கெட்டது மட்டுமே கிடையாது, பிடிச்சது இருக்குது பிடிக்காதது இருக்குது, அவ்வளோதானே தவிர மியூசிக்கில் வந்து நல்லது கெட்டதே கிடையாது.
வணக்கம் ஐயா. என்னுடைய பேர் உறுதிமொழி. என்னுடைய கேள்வி என்னென்னா, இவ்வளவு ஆண்டுகள் உங்கள் இசையோடு தான் நாங்கள் வளர்ந்துருக்கோம். இத்தனை ஆண்டுகளாக நீங்கள் கொடுத்த இசையை கூட உங்கள் வாழ்க்கையும் சேர்த்து உங்கள் கைகளால் எழுதி உங்களுடைய சுயசரிதையை எங்களுக்கு கொடுப்பீங்களா?
ஐடியா இருக்குது, சீக்கிரம் வந்து சேரும் உங்களுக்கு. ஆனால் சுயம் என்பது சரிதே அல்ல. சுயம் என்பது நம்ம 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 செல்ஃப் அப்படின்னு உள்ளே போகிற நேரத்தில் அது அது எப்படி சரித்திரமாகும்? நம்ம வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களை வேணால் கோர்த்து சொல்லலாமே தவிர, இல்லை உனக்கு சொல்கிற பதில் நான் சொல்லியாச்சு, இதை நான் சும்மா அவங்களோட கதைச்சிக்கிட்டேன்.
நன்றி நன்றி.
ஐயா வணக்கம் ஐயா, என் பேர் பாலகிருஷ்ணன். தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தெட்டுலேருந்து தொண்ணூற்றி ஏழு வரைக்கும் ஒரு வருஷத்தில் ஐம்பத்தஞ்சுலேருந்து ஐம்பத்தெட்டு பர்ஸ் படம் பண்ணியிருக்கீங்க. வாரத்துக்கு ஒரு படம் அண்ட் மூணு நாளில் ஒரு பிஜிஎம் முடிச்சிருக்கீங்க படத்தோடது. இங்கே நிறைய பேர் ரிசர்ச் பண்ணிகிட்ருக்கோம். எங்களுக்கும் இதே மாதிரி டைம் மேனேஜ் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன டிப் இல்லை அட்வைஸ் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும்.
உங்கள் டைமும் உங்கள் ப்ரோக்ராமும் உங்கள் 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 ஷெட்யூலில் அது நீங்கள் தானே இப்போ பிளான் பண்ணணுமே தவிர எங்கிட்ட அட்வைஸ் கேட்டுட்டு நான் யார்கிட்டையும் போய் அட்வைஸ் கேட்கலையே. நான் யார்கிட்ட கேட்டேன்? எனக்கு தோணுச்சு நான் பண்ணேன், எனக்கு முடிஞ்சதை நான் பண்ணேன். நீங்கள் முடிஞ்சதுன்னா பண்ணுங்க, முடியலைன்னா விட்டு போங்க.
நன்றிங்க ஐயா.
ஆ, வணக்கம் ஐயா, என் பேர் சிவகுரு, நான் ஆராய்ச்சி மாணவன். என் டேபிளில் பார்த்தீங்கன்னா சிஸ்டம் இருக்கும், ஜேர்னல்ஸ் பேப்பர் இருக்கும், கூட உங்களுடைய அந்த திருவாசகத்தோடைய சிம்பனி சீடி இருக்கும். அடுத்த சீடி எப்போ நான் வாங்குறது?
வேணும்னா வாங்கிக்க கடையில்.
இல்லை, புது புது சிம்பனி,
அடுத்த சீடி வாங்குறதுக்கெல்லாமே என்கிட்ட வந்து கேட்கணும். நான் சீடியாக விற்கிறேன்,
அடுத்த சிம்பனி சீடி. இந்த கேள்வி உங்கள்கிட்ட வேறு யார்ட்டையும் கேட்க முடியாதுங்க ஐயா. அதுக்கு தாங்க.
வேற யார்ட்டையும் கேட்க முடியாது. ஆனால் சீடி நான் கொடுக்க முடியாது.
சரி.
வணக்கம் சார், கவியரசன், பிஹெச்டி ஸ்டூடெண்ட். பஞ்சமுகி ராகம், நீங்கள் கண்டிருந்த பஞ்சமுகி ராகத்தில் நீங்களே எந்த படத்துலையும் பாட்டு போடலன்னு சொல்லியிருக்கீங்க. மற்றவங்களும் அதை பற்றி எதுலையும் பாட்டு கேட்டதில்லை. அந்த அது குரலில் உங்கள் குரல்லேருந்து ஒரு தடவை சொன்னீங்கன்னாக்கா இந்த இடத்துல அது பர்மனெண்ட் ரெக்கார்டாக இருக்கும். அந்த ராகம் இப்படி தான் இருக்குன்றதை நாங்கள் தெரிஞ்சுக்குவோம்.
சுரமாக வேணால் அவங்களுக்கு சொல்லி காட்டலாமே தவிர
ஒரு சின்ன ஹம்மிங் கொடுத்தீங்கன்னா கூட அது எங்களுக்கு தெரிஞ்சிடும். அதுக்காக.
இல்லை, அது ராகத்தையும் சொல்ல போகிறேன், நீ வேணா அம்மிங்க கேட்குறீங்க. ச சரி மதனி சனித மாரி ச, இது பஞ்சமுகின்னு பேர் வச்சேன் அதுக்கு. சரி மதனி சனித மாரி ச அப்படின்னா அது ஒரு முகம். அடுத்த முகம் ரீ ரீய சர்ஜமாக பண்ண சகபத நி ச நித ப த ச சகபத ப நி த ப க ப ச நி த ப க ச, அது ஒரு ராகம். மா மாவை வந்து ஷட்ஜம் பண்ண சகம ப மக ச த ப பத ச கம ப கம ப ச த ப மக சக ப மக சக த ப மக சக ம சக ம ந த ன த த த. அது ஒரு ராகம். மூணாவது ராகம். நாலாவது ராகம் தெய்வத்தை சட்ஜம் பண்ண தனி சக சரிகப ச சரிகப த ச த ப கரி ச சரி த த அப்படின்னு ஒரு. அப்புறம் நிஷாதத்தை ஷட்ஜம் பண்ண சரிக சரிகத சரிகமா நிச நித கரி ச அப்படின்னு ஒரு ராகம் வரும். அதனால் இந்த ஐந்து ராகங்கள் வருவதனால் அதற்கு பஞ்சமுகி என்ற பெயரை நான் வைத்தேன்.
ನಮಸ್ಕಾರ ಸರ್, ನಾನು ಅಪರ್ಣ ಬೆಂಗಳೂರಿಂದ.
ಒಳ್ಳೆಯದು, ನಮಸ್ಕಾರ.
ಮ್ಯೂಸಿಕ್ ಕಂಪೋಸ್ ಮಾಡೋದಕ್ಕೆ ಅಂತ ನಿಮ್ಮ ಅಮೂಲ್ಯವಾದ ಸಲಹೆಗಳ ಸಲಹೆಗಳನ್ನು ಕೊಡ್ತೀರಾ ನಮ್ಮ ಸ್ಪೆಷಲಿ ನಮ್ಮ I I T ಕಮ್ಯುನಿಟಿಗೆ?
ಅದು ಒಂದು ಪ್ರೋಗ್ರಾಮ್ ಇಲ್ಲಿ ಅರೇಂಜ್ ಮಾಡಿಬಿಟ್ರೆ ನಾನು ಸೆಪ್ರೇಟಾಗಿ ಬಂದು ಅದ್ರ ಬಗ್ಗೆ ಹೇಳ್ತೀನಿ.
Thank you sir.
படும் பாட்டுக்கு தான் யோசிக்கணும், பாடுற பாட்டுக்கு யோசிக்கவே கூடாது. நம்ம படுற பாட்டுக்கு தான்.
ஹலோ சார், என் பேர் டார்வின் சார். இந்த கொஷின் உங்களை பற்றி இன்னும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலான்ட்டு. நீங்கள் இசையமைத்தல், ஆன்மீக ஈடுபாடு, தமிழ் ஆர்வம், இதை தவிர இசைஞானி அவர்களுக்கு வேறு ஏதாவது முகங்கள் உண்டா?
ஃபோட்டோகிராஃபி.
ஃபோட்டோகிராஃபி. Thanks.
வணக்கம் சார், நான் வினோத்குமார், இங்கே பிஹெச்டி பண்ணிகிட்ருக்கேன். பிஹெச்டி பண்ணும்போது லிட்ரேச்சர் ரிவ்யூன்னு ஒன்று எடுப்போம். அது எடுக்கும்போதெல்லாம் பேக்ரவுண்டில் உங்கள் மியூசிக் கேட்டுட்டு தான் மோஸ்ட் ஆஃப் the students வந்து பண்ணிகிட்டு இருப்பாங்க சார். எனக்கு இருக்க கொஸ்டின் என்னென்னா, இப்போ உங்கள் வாழ்க்கையை வந்து திரைப்படமாக எடுத்தாங்கன்னா அதில் யார் வந்து உங்கள் உங்களை மாதிரி ஆக்ட் பண்ணணும்னு நீங்கள் விருப்பப்படுறீங்க?
நானே ஆக்ட் பண்ணிட்டு இருக்கேன். இங்கே இருக்கிற என்ன நான் தான் நினைக்கிறேன் நீ? நான் இல்லை, நான் ஆக்ட் பண்ணுற நானும் இங்கே உட்காந்துருக்கேன்.
ஆமாம் சார்.
உண்மையான நான் இங்கே வரவே இல்லை. ஏன்னா இந்த இந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸுக்கெல்லாம் போகிறது உண்மையான எனக்கு பிடிக்கிறது இல்லை. பிடிக்கிறது இல்லைன்னா இப்போ போகிறதுக்கு ஆரம்பிச்சிருக்கேன்னா ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் மீட் பண்ணுறதுக்கு வந்து எனக்கு ரொம்ப ஆசை. ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸ் நிலையாகவே இங்கே இருக்க போகிறதில்ல. நேற்று வந்த அலையை போல், நேற்று நே ஆற்றில் ஓடு என்ற நீரை போல் நேற்றைய அலை வேறு, இன்றைய அலை வேறு. ஒவ்வொரு நிமிடத்திற்கும் அந்த நீர் மாறிக்கொண்டே இருப்பதைப் போல இங்கே இருக்கின்ற மாணவர்கள் அத்தனை பேரும் நீங்கள் பல இடங்களில் இருந்து வந்து சேர்ந்திருக்க, இந்தியா முழுவதும் இருந்து வந்து வந்திருக்கிறீர்கள். அது என்ன சொல்வது, அதான் அதை போல இங்கே இருக்கிற நான் நடிச்சுக்கிட்டு இருக்கேன்னு சொல்கிறேன். வேற ஒன்று
ஓகே
Ilaiyaraaja வாக நடிக்கிறேன் நான். உண்மையாகவே Ilaiyaraaja இல்லை. இல்லைன்னா வந்து எங்கள் அப்பா ஒரு பேர் வைக்க, இன்னொருத்தர் வந்து இன்னொரு பேர் வச்சார், இன்னொருத்தர் இன்னும் ஒன்று கூப்பிட்றாரு, ஒருத்தர் ராகதேவனுங்கிறாரு, ஒருத்தர் இசைஞானிங்கிறாங்க, அப்புறம் என்னமோ என்னென்னமோ சொல்கிறாங்க ஃபுல்லாக. நான் எப்படி இருக்கேன்னா நான் அப்படியே தான் இருக்கேனே தவிர இந்த பெயர்களினால் நான் எந்த எந்த மாற்றமும் அடையவில்லை. அதில் எனக்கு ஒரு பெரிய ஈடுபாடும் இல்லை. சார், என்னுடைய படத்தை வந்து ஒருத்தர் நடித்து எடுத்தாங்கன்னா அவங்க என்ன எடுத்தாலும் எடுத்துகிட்டு போகட்டும், யார் நடித்தாலும் நடிக்கட்டுமா, நமக்கு என்ன ஆச்சு?
சார், இன்னொரு ஆசை இருக்குது, நீங்கள் தென்பாண்டி சீமையிலே பாடுறது கேட்கணும்னு ஆசை.
நான் பாடுறேன்.
Yes sir.
முதல்ல நீ எப்படி பாடுவேன்னு எனக்கு பாடி காட்டு. இருக்காது,
எல்லாரும் போயிடுவாங்க சார் நான் பாடினா.
அதுக்காக தான் கேட்டேன். போக மாட்டாங்க, ஏன்னா எனக்காக இருப்பாங்க அவங்க.
பாடுறேன், கடைசியில் பாடுறேன். நம்ம முடிக்கிறப்ப ப்ரோக்ராம் முடிக்கிறப்ப பாடுறேன்.
பாடவா சார்?
நீங்கள் பாடுறீங்களா? பாடு பாடு.
இல்லை இல்லை.
சார் வணக்கம் சார். உங்களோட திறமை இசைத்துறையில் தான் இருக்குது அப்படின்னு கண்டு உங்களுக்கு கண்டு கண்டுபிடிச்சது யாருங்க ஐயா? உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய திறமையை கண்டுபிடிச்சது
எனக்கு திறமை இருக்குன்னே நான் நம்பவே இல்லையே. அதாவது அதை இன்னொருத்தர் எப்படி கண்டுபிடிக்க முடியும்? அது பஞ்ச அருணாச்சலம், பஞ்ச அருணாச்சலத்திற்கு அந்த பெயர் கிடைத்து விட்டது. பஞ்ச அருணாச்சலம் அவர்கள் வெறும் சும்மா அதான் வீடியோவில் போட்டு போடும் பொழுதே காட்டினாங்களே உங்களுக்கு நான் சொன்னதை ஸ்டேட்மெண்ட்டை.
ஐயா.
வந்து
ஒரு நிமிஷம், நான் தென்பாண்டி சீமை ஒரு மாதிரி பாடிக்கலாமாங்க ஐயா?
பாடு.
தென்பாண்டி சீமையில தேரோடும் வீதியில மான் போல வந்தவள யாரடிச்சாரோ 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 யாரடிச்சாரோ. வளரும் பிறையே தேயாதே, அழுதா மனசு தாங்காதே, அழுதா மனசு தாங்காதே. தென்பாண்டி சீமையில தேரோடும் வீதியில மான் போல வந்தவள யாரடிச்சாரோ யாரடிச்சாரோ. Thank you.
நீ கேள்வி கேட்கறதுக்கு வரல, நீ பாட்டு பாடி காட்டுறதுக்கு வந்திருக்க நீ மேடையில். அது வந்த வேலைன்னு பாடுறேன்னு யாரை யாரை நினச்சி பாடின நீங்கள்?
నమస్కారం గురువుగారు, నా పేరు వేణుమాధురి. నేను సివిల్ ఇంజనీరింగ్ చేస్తున్నాను, ఫైనల్ ఇయర్. ఒక్క పాట తెలుగులో ఒక టూ త్రీ లైన్స్ పాడతారని ఇక్కడ తెలుగు వాళ్ళ తరపున అడుగుతున్నాను. ఆ, అలాగే నాకు ఇంకొక ప్రశ్న ఉంది. మీరు చాలా సినిమాలు చేసుంటారు కదా, థౌజండ్ ప్లస్ చేశారు. బట్ ఒక్క ఏదో ఒక టైంలో చాలా డిఫికల్ట్ అనిపించి ఉంటుంది కదా ఏదో ఒక సాంగ్, మీకు సడ ఏది అనిపించలేదు?
இப்படியெல்லாம் எடுத்திருக்காங்களே, நான் என்ன கஷ்டப்படலாம்.
ఆ, ఆ, సరే, మీరు ప్లీజ్ ఒక్క పాట పాడతారు?
తెలుగు పాటు కావాలని.
ఆ.
ఎన్నో రాత్రులు వచ్చాయి కానీ రాదు వెన్నెలమ్మ, ఎన్నో రాత్రులు వచ్చాయి కానీ రాదు వెన్నెలమ్మ. తర్వాత మర్చిపోయాను. వెనుదారి రాదు. నననానే నానానే ఆహా ఎన్నో రాత్రులొస్తాయి గాని రాని రాదు వెన్నెలమ్మ. మళ్ళీ మళ్ళీ కలయా నిజమా
నిజమా
ఉన్న వరమా.
ఈ మహిమా
டூயட் பாடுறேன் நான். కలయా నిజమా
నిజమా ఈ రేయి హాయి మహిమా.
రే తొలి రేయి హాయి మహిమా కలయా నిజమా.
ఇంకొక పాట అడగనా?
ఇంకా మాటే మంత్రము మనసే బంధము ఈ మమతే ఈ సమతే.
ఈ మమతే ఈ సమతే మంగ.
శృతిలో పాడాల, నాతో పాడుతున్నా.
ఆ, సరే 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 సరే.
మంగళవాద్యము ఇది కళ్యాణం కమనీయం జీవితం. ఓ మాటే మంత్రము మనసే బంధం. தென்றல் வந்து தீண்டும் போது என்ன வண்ணமோ மனசுல, திங்கள் வந்து காயும் போது என்ன வண்ணமோ நினப்புல. வந்து வந்து போகுதம்மா எண்ணமெல்லாம் வண்ணமம்மா, எண்ணங்களுக்கேத்தபடி வண்ணமெல்லாம் மாறுமம்மா. உண்மையம்மா உள்ளத நானும் சொன்னேன் பொன்னம்மா சின்ன கண்ணே. தென்றல் வந்து தீண்டும் போது என்ன வண்ணமோ மனசுல, திங்கள் வந்து காயும் போது என்ன வண்ணமோ நினப்புல. இப்போ தெலுங்கு பாட்டு கேட்டாங்க, கன்னடம் இல்லையா பெங்களூரு? ಜೊತೆಯಲಿ ಜೊತೆ ಜೊತೆಯಲಿ ಇರುವೆನು ಹೀಗೆ ಎಂದು, ಜೊತೆಯಲಿ ಇರುವೆನು ಹೀಗೆ ಎಂದು. ಆ ಜೊತೆಯಲಿ ಜೊತೆ ಜೊತೆಯಲಿ ಇರುವನು ಹೀಗೆ ಎಂದು, ಅರ ಜೊತೆಯಲ್ಲಿ ಇರುವನು ಹೀಗೆ ಎಂದು, ಜಾನೆದೋ ನಾ ಜಾನೆದೋ ನಾ. இப்போ மலையாளம் பாட்டெல்லாம் பாடினாங்க பசங்க. பாடினவங்க யாரும் மலையாளம் ஸ்டூடெண்ட்ஸ் மலையாளம் பாடலையா? இப்போ இந்த சண்டைக்கு ஒரு கோல் உண்டடா, சண்டைக்கொரு கோல் உண்டட, மண்டைக்கொரு கொட்டுண்டட, சொல்லிப்படி தள்ளிப்படி தாளம் தத்திந்தக தத்திந்தக. இந்த பாட்டுக்கு நான் முதல்ல போட்ட டியூன் வந்து சத்யநந்திக்காடு டைரக்ட் பண்ண அந்த படத்தில் வரக்கூடிய அந்த பாடல் வந்து பாடல் கம்போஸ் பண்ணுற நேரத்தில் வந்து என்எஸ்கேனுடைய பழைய வில்லு பாட்டை எடுத்து நம்ம போடலாம் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட சொல்லி அதுக்கு எழுதின பாடல் தான் இது. சண்டைக்கொரு கோல் உண்டட மண்டைக்கொரு கொட்டுண்டட சொல்லிப்படி சொல்லிப்படி தாளம் அப்படின்னு பாட்டு எழுதினார். பாட்டு கிரீஷ் புத்தஞ்சேரி எழுதின பாடல். அவர் ம மறைந்து விட்டார். அவர் ரொம்ப நல்லா எழுதக்கூடியவர். இந்த குடிச்சு குடிப்பழக்கத்துக்கு ஆளானதுனால் சீக்கிரமாகவே போய் போய்விட்டார். இந்த பாடலை எழுதி கொண்டு வந்தவுடன் இந்த இந்த டியூனில் பாடுறதுக்கு எனக்கு பாடின உடனே சத்யன் இது ஒரு மாதிரி கொஞ்சம் இழுக்கிற மாதிரி இருக்குது, வேறு மாதிரி பண்ணலாமான்னு. வேறு மாதிரினா எப்படி சார்? தந்து திருது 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 வேண்டாமே. சண்டைக்கு ஒரு கோல் உண்டட மண்டைக்கு ஒரு கொட்டுண்டட சொல்லிப்படி தள்ளிப்படி. சார் என்ன சார் இப்படி வருமா இது? அப்படியும் வரும். சண்டைக்கு ஒரு கோல் உண்டட மண்டைக்கு ஒரு கொட்டுண்டட சொல்லிப்படி தள்ளிப்படி தாளம் அப்படியும் வரும்னு சொன்னேன். அந்த மாதிரி வேற
ஹிந்தி சார்.
வேர்ட்ஸ் ஞாபகம் இல்லை. நிந்தியாக்கே
<laughs>
சுருமை அக்கியோமே நன்னா முன்னா
Popular demand sir, Thumbi Vaa.
தும்பிவா தும்பக்குடத்தில் துஞ்சத்தாய் ஊஞ்சாலிடா, தும்பிவா தும்பக்குடத்தில் துஞ்சத்தாய் ஊஞ்சாலிடா, ஆகாச பொன்னான நிலைகளை ஆயத்தே கொண்டே வரா, ஆகாச பொன்னான நிலைகளை அயத்தே கொண்டே வரா, தும்பி வா தும்பக்குடத்தில் துஞ்சத்தாய்.